Marikozhunthu எழுந்திரிமா, காலையில இருந்து வெறும் வயித்தோட படுத்திருக்கிறியே. இந்த பாலை குடிச்சிட்டு படு. திருட்டு பயலுக்கு பிறந்தது. Marikozhunthu, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதம்மா. இப்போ ஒண்ணும் மோசம் போயிடல. அந்த பையன் எதுலையுமே ஒரு பிடிப்பில்லாம சுத்திக்கிட்டு இருக்கான். நீ மட்டும் சரின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீன்னா இப்பவே நம்ம வீட்டுக்கு போயிடலாமா? அவனுக்கும் உன்னோட வாழணுங்கிறதா ஆசை. ஆனா அத்தனை பேருக்கு முன்னால நீ அவனை தூக்கி எறிஞ்சு பேசிட்டதுனாலதான் உன்னை வந்து எப்படி கூப்பிடுறதுன்னு பேசாம இருக்கான்.
10 பேருக்கு பாய போடுற தாசியா இருந்தா கூட படுக்கணும்னு வந்தவன் பசியோட இருந்தா தான் ஏத்துக்குவா. பாவம் கஷ்டப்படுறாளேன்னு இறக்கப்பட்டு பணம் கொடுத்துட்டு போக வந்தேன்னு சொன்னா பட்டுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி வெளியே போடான்னு தான் சொல்லுவா. விடிஞ்சா கல்யாணம்னு ஊரு கூடி முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் ராத்திரில உங்க மகன் வேற ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்ததை பார்த்ததுமே என் ஈர கொலைய வெடிச்சிருச்சு. எவன் தொட்டாலும் படுத்துக்கிற ஈன சாதியில நான் பிறக்கல. அன்னைக்கு ஒரு நாள் டீ கடையில உங்க மகன் சிரிச்சுட்டு போனதை பார்த்து உண்மையிலேயே நம்மளையும் ஒருத்தர் விரும்புறாருன்னு நினைச்சுதான் என் மனசை நான் பறி கொடுத்தேன். அவர் சொன்ன மாதிரி நான் ஆம்பளைத்தனமா சுத்தினது என்னமோ உண்மைதான். ஆனா ஒரு ஆம்பளை கூட என்ன அசிங்கமா ஒரு பார்வை பார்த்ததில்ல.
அப்போ உன் முடிவை நீ மாத்திக்கவே மாட்டியா?
என்னால இந்த உலகத்துல தனியா வாழ முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு.
அதுதான் எப்படின்னு கேக்குறேன்.
ஏன் இந்த உலகத்துல புருஷன் துணை இல்லாத பொம்பளைகளே இல்லையா என்ன? அவங்கெல்லாம் உயிரோட வாழாம புருஷன் செத்த உடனே உடங்கிட்ட ஏறிட்டாளா என்ன? நானும் அப்படியே வாழ்ந்துட்டு போறேன்.
டேய் படுவா, 10 மணிக்கு வர சொன்னா 12 மணிக்கு வந்திருக்க. என்னடா அது மாப்பிள மாதிரி வந்திருக்க?
மாப்பிள்ளையா தான். ஏ மாடசாமி, பாத்ரூம்ல பெரிய தொட்டியா கட்டு, அடிக்கடி டென்ஷன் வந்தா அதுல தான் குதிக்கணும்.
டேய் என்ன நீ என்னமோ முதலாளி மாதிரி பேசிட்டு இருக்கிற?
முதலாளியா தான்.
எப்படி?
புய்பம். இது யாரு?
வீட்டுக்காரர் பொண்ணு.
நான் என்ன வேணும்?
நீ வேலைக்கார பையன்.
இந்த பொண்ணை கட்டிக்கிட்டா நான் என்ன வேணும்?
இந்த பொண்ணுக்கு நீ புருஷன் வேணும்.
அப்ப முதலாளி தானே?
ஐயோ, இந்த பொண்ணை நீ கட்டிட்டியாடா?
ஆமா.
அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டானே.
அவர் வெளியூர் போயிட்டாரு.
இனிமே அவன் வரவே மாட்டான்.
ஏன்?
இப்படிப்பட்ட ஒரு அம்சமான மருமகன் கிடைச்சிட்டாங்கிற சந்தோஷத்துல அவன் எங்காவது பரதேசம் போயிருப்பான். டேய், நீ தான் ஏற்கனவே குடும்ப கட்டுப்பாடு பண்ணி.
நான் டாக்டர்கிட்ட கேட்டேன்னே, அவர் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. நான் இங்கே ஜாயின் பண்ணிட்டேன்.
அப்படியா?
ஆமா, உங்களுக்கு சம்பள பாக்கி எவ்வளவு?
என்னது?
சம்பள பாக்கி.
டேய், பாக்கெட்டே இல்ல, அங்கேண்டா கை விடுற? பாக்கெட் இங்க இருக்கு, அது வெறும் பாக்கெட்டா?
ஓ, வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
டேய், உயிரே போனாலும் சரி உன்கிட்ட நான் கை நீட்டி பணம் வாங்கிட்டு போவேனாடா? வேண்டவே வேண்டாம். இந்த வீட்டை நீ கட்டினாலும் சரி, இடிச்சாலும் சரி, இதுல நீ தொட்டி கட்டினாலும் சரி, தொட்டில் கட்டினாலும் சரி, சிமெண்ட்டை பூசினாலும் சரி, செம்மண்ணை பூசினாலும் சரி, நான் வர்றேன். பார், இந்த பொண்ணுக்கு ரெண்டு பக்கம் கண்ணை ஒட்டி இருக்கு.
ரெண்டு செங்கல்ல வச்சு சிமெண்ட்டை வச்சு அப்பி விடு. அப்படியே உன் வாய்க்கு கொஞ்சம் சிமெண்ட்டை வச்சு பூசிக்கடா. வர்றேன்.
என்ன தேவையா? அதான் உங்க பையன் எந்திரிச்சு நல்லா நடக்க ஆரம்பிச்சாரே.
உங்க தயவு தான் டாக்டர் ஐயா. என்ன உள்ள 6 மாசம் அவஸ்தைப்பட்டான், எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு.
நான் கொடுத்துருக்க மருந்து மாத்திரை கம்மி பண்ணீங்கன்னா போதும், எல்லாம் சரியா போயிடும்.
நீங்க கொடுத்த மருந்து மாத்திரை, நீங்க சொன்ன முறைகள் எல்லாத்தையும் நாங்க கடைபிடிக்கிறோம். வரையா?
Thank you doctor.
வாப்பா.
என்னங்க வீடு கட்டுறவர செங்கல் எல்லாம் வந்து சேர்ந்துருச்சா? நாளை கட்டு வேலையை ஆரம்பிச்சிடலாமா?
செங்கல்லாம் வந்துச்சு மேஸ்திரி, உங்களுக்கு தேவையானதை எண்ணி எடுத்துட்டு போங்க. ஆனா எண்ணிக்கை மட்டும் கூடிராம பாத்துங்க.
யோ, எண்ணிக்கை பத்தி நீ என்கிட்ட சொல்றியா? எங்க அப்பா என்ன ஏட்டு பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சிருக்காயா? உன்ன மாதிரி கூறுமட்டும் இல்ல நானு. போயா.
பாக்குறது மேஸ்திரி வேலை, ஆனா அந்த திமிர்த்தனமான பேச்சுக்கு மட்டும் குறைச்சல் இல்லையா?
டேய், என்ன சொன்ன நீ?
இல்ல இல்ல, நாளைக்கு வேலை நடக்கணுமே, அதை பத்தி சொன்னேன்.
தலைய பாரு, நல்ல சைக்கிள் சீட்டாட்டம். Marikozhunthu, குழந்தை இப்படி படுக்க வச்சுட்டு வா, நான் செங்கல் ஒவ்வொன்றா எண்ணி தர்றேன். வாய் கீழே வைக்கிறியா?
சரிண்ணே.
வா.
ராசோத்தி வாயி. அண்ணே,
ஏய், எதுக்குடா நீ குழந்தை எடுத்த? எதுக்குடா நீ குழந்தை எடுத்த?
அழுதுட்டு இருந்துச்சு. அதான்
கொண்டாடா குழந்தைய. பாசம் பொத்துட்டு வடியுதோ?
குழந்தை பனியில இருந்துச்சேன்னா அவன்.
குழந்தை பனியில் இருந்தா உங்களுக்கு பாசம் பொங்கி வருதோ? உனக்கெல்லாம் எதுக்குடா குழந்தை பாசம்? நீங்க எல்லாம் கரவுலிய கல்யாணத்தை பண்ணி கரவலிய புள்ளைய பத்து கணவனிய காண போற பசங்கடா.
அண்ணே,
நீ சும்மா இருமா. ஒரு தப்பையும் பண்ணிட்டு இந்த புள்ள கையில ஒரு குழந்தையும் கொடுத்துட்டு நிஜ வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாதுன்னு சொன்னவல்ல நீ. இதுக்கு பேர் தான் நிஜ வாழ்க்கை.
அண்ணே.
நீ சும்மா இருமா. இவனுக்கெல்லாம் குழந்தைய எடுத்துட்டு போய் மரவனை கழுத்துல வச்சு கொன்னாலும் கொன்னு விடுவானுங்க. எங்க வாரிசு உரிமைக்கு வந்துருமோன்னு பயம். இங்க நிக்காதடா, போடா போடா போடா.
ஏன் கணக்கு இந்த தேவர் மாவன் ஏன் தேவதாஸ் மாதிரி தாடி வளர்த்துக்கிட்டு இருக்கான்?
தம்பி, பய பாக்கிறதுக்கு தான் ஊமை, ஆனா பண்ற காரியமெல்லாம் ஊமை குசும்புத்தனம். இந்த கோர்ட்ல கொலை பண்ணிட்டு சுய நினைவு இல்லாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கிறாங்களே, அதே மாதிரி ஒரு பொண்ணை கெடுத்துட்டு சுய நினைவு இல்லாம கெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கிட்டான்.
ஆமா ஆமா, இவன் எங்க தப்பிச்சான்? அவன் இல்ல இவனை ஒதுக்கி வச்சுட்டா.
டேய், Marikozhunthu மத்தள மாதிரி எப்படி வாச்சாலும் சத்தம் வரும்.
தம்பி, சத்தம் எல்லாம் வந்துருச்சு. ஆனா அந்த சத்தத்துக்கு யார் காரணம் அப்படிங்கறதான் தெரியல.
என்ன கணக்கு சொல்ற?
குழந்தை சத்தத்தை தான் சொல்றேன். இப்போ அந்த சத்தத்துக்கு காரணம் இவன் தான் வச்சுக்க. Marikozhunthu இந்நேரம் இவனை சேர்த்திருக்கணுமே.
பல பேர் வாச்ச மத்தளம் இல்ல, அதுல அந்த பலானவன் யாருங்கிறதுல அவளுக்கே குழப்பமா இருந்துக்கலாம்.
இருப்பா இருப்பா. சின்ன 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 இருப்பா. எப்பா எப்பா இருப்பா எப்பா, நாங்க தான் ராத்திரியானா தண்ணி அடிக்கிறதுக்கு இப்படி ஓரமா ஒதுங்குவோம். உனக்கு ஏன்பா தலையெழுத்து இப்படி நான் பூரா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க? போப்பா, போய் நல்லா தூங்கு போ. துரை இரு துரை, வாடா துரை, சொன்னா கேளு துரை, துரை வா துரை, நான் விட்ட கடையை துறவோம் வா.
மகனே, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு வயிறு எரியுதுடா. நம்ம குடும்பத்துக்கே ஒரு சாபமோ என்னவோ. நான் தான் பொண்டாட்டியை வச்சு ஒழுங்கா குடும்பம் நடத்த முடியல, நீயுமா இப்படி?
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
நீ ஒண்ணுமே பண்ண வேணாம். Marikozhunthu பேசுனது நடந்துகிட்டது எல்லாத்தையும் மறந்துட்டு உன்னையே சதா நினைச்சுக்கிட்டு உனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிற உமாவை கல்யாணம் பண்ணிக்க.
என்ன யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
புரியுதுடா, புரியுது. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும், கவலைப்படாத. மகனே, உனக்கு ரொம்ப பிடிச்ச மல்லிகைப்பூ இந்தா.
இப்ப இதான் எனக்கு ரொம்ப தேவை. மல்லிகை பூ வேணாம், மண்ணு வேணாம்.
உமா, உமா, நான் சொல்றத கேளுமா.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம். இத்தனை நாள் நீங்க சொன்னதை கேட்டதுனாலதான் வெக்கத்தை விட்டு மாமா மாமா உங்க மாப்பிள்ளை நடிச்சு சுத்திட்டு இருந்தேன்.
இப்ப என்ன பண்ண போற?
ஊருக்கு போறேன். என்ன மன்னிச்சிருங்க மாமா, இனிமேல வெக்கத்தை விட்டு என்னால இங்க இருக்க முடியாது. சின்ன வயசுல இருந்து நான் மாமா மேல உசிரியே வச்சிருந்தது உண்மைதான். அதனாலதான் இத்தனை நாள் அவர் அவமானப்படுத்தினதெல்லாம் தாங்கிட்டு இருந்தேன். இனிமே என்னால தாங்க முடியாது. நானும் ஒரு சராசரி பொண்ணுதான் மாமா. அவர் என்ன கட்டிக்கலங்கிறதுக்காக நான் ஒண்ணு செத்து போயிட மாட்டேன். நீங்களாச்சு உங்க மகனாச்சு, ஆள விடுங்க சாமி.
உமா, பொறுத்துதான் பொறுத்த. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்காக பொறுத்துக்க. விடியறதுக்குள்ள இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்.
வாங்க தேவரையா, வாங்க. என்ன விஷயம் சொல்லி அமைச்சிருந்தா நானே வந்திருப்பேனே.
பொண்ணு இல்ல Marikozhunthu, அன்னைக்கு ஏன் கல்யாணம் வேணான்னு சொன்ன?
அதான் அன்னைக்கே சொல்லிட்டு வந்துட்டேனுங்களே. மனசுக்கு பிடிக்காத உங்க மகன்கிட்ட மஞ்ச கயத்தை மட்டும் வாங்கிக்க பிடிக்கலன்னு. என்னைய விட அவரை சின்ன வயசுல இருந்து புருஷனா மனசால நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணோடையாவது நிம்மதியா வாழட்டுமேனதே வேணாம்னு சொன்னேன்.
நீ சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு ஊரு பூரா சொல்லிட்டு ஒளிஞ்சிருந்து பால் பழம் சாப்பிடுற மாதிரி இருக்குது உன் கதை.
புரியலீங்களே,
கல்யாணமும் வேணாங்கிற, அவங்க வேற சந்தோஷமா வாழணும்னு சொல்ற. நீ இந்த ஊருக்குள்ளேயே இருந்தா அவங்க எப்படி சந்தோஷமா வாழ்வாங்க?
ஏன் நான் என்ன பண்றேன்?
நீ ஒண்ணுமே பண்ணல. இதே ஊர்ல இந்த குழந்தையோட நீ இருக்கிறத பாத்துக்கிட்டு அவன் எப்படி அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான்?
அதுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க?
நீ ஒண்ணுமே பண்ண வேணாம். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்னு மனசார நினைச்சினா இந்த ஊரை விட்டு போயிரு. அதுதான் உனக்கும் நல்லது.
என்ன போய் வெளியூருக்கு போடினா நான் எங்க போவேன்? எனக்கு யாரையா தெரியும்?
நாளைக்கு காலையில ஊர் கூடி ஆத்துல பொங்க வைக்கிற ஆத்து திருவிழா நடக்குது. அந்த பரபரப்புல நீ இருக்கிறியா இல்லையான்னு யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ராத்திரியோட ராத்திரியா நீ ரயில் ஏறி எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிட்டினா என் பிரச்சனையே தீந்துரும்.
வேணாயா, என்னால உங்களுக்கு இனிமே எந்த பிரச்சனையும் வராது. நீங்க சொன்ன மாதிரியே நான் இந்த ஊரை விட்டே போயிடுறேன்.
இதுதான் நல்ல பிள்ளைக்கு அடையாளம். என்ன இருந்தாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான். நான் வர Marikozhunthu.
இவ்வளவு நேரம் அவர் பேசினதெல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போவாவது உன் மனசை கொஞ்சம் மாத்திக்கம்மா. அனாவசியமா என் மகனை ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ண பாவத்துக்கு ஆளாக்காத Marikozhunthu.
பாவம் செஞ்சது நான் தாம்மா, உங்க மகன் இல்ல.
இதை பாரு, நீ பாவம் பண்ணியோ இல்ல அவன் பண்ணானோ, நீங்க ரெண்டு பேரும் பண்ண தப்புக்கு இந்த சிசுவை ஏன் அனாதையாக்குறீங்க?
அது அதோட தலை விதி.
விதியாவது விளக்கு மாறாவது. இதுக்கெல்லாம் காரணமே உன் வரட்டு பிடிவாதம் தான்.
டீச்சர் அம்மா, நான் உங்களுக்கு என்ன பாவம் செஞ்சேன்? உங்க புருஷன் வந்து ஊரை விட்டு போயிருன்னு சொல்றாரு, நீங்க போகாதேங்கிறீங்க. ஏன் என்னை எப்படி வாழவும் விடாம சாகவும் விடாம சித்திரவதை செய்றீங்க?
என் வாரிச கையில வச்சுக்கிட்டு இருக்கிற உன்னை வாழ வைக்கணுங்கிறதுக்காகத்தாம்மா நான் உங்ககிட்டயும் அவங்ககிட்டயும் மாத்தி மாத்தி போராடிக்கிட்டு இருக்கேன். இடையில இந்த மனுஷன் வேற வந்து ஏடா கூடம் பண்ணிட்டு இருக்காரு.
அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
Marikozhunthu, நான் சொல்றதை கேளுமா. இப்போ ஒண்ணு குடிமொழிக்கு போயிடல. உன் கழுத்துல நான் அவனை தாலி கட்ட வைக்கிறேன். வா அம்மா என் கூட.
நீங்க நினைச்சா கட்டிக்கிட்டு வேண்டான்னு அவுத்து வைக்கிறதுக்கு தாலி என்ன அருணா கயிறுன்னு நினைச்சுக்கலாமா? இத பாருங்கம்மா, உங்க புருஷனுக்கு நான் இந்த ஊரை விட்டு போறதா வாக்கு கொடுத்துட்டேன். இனிமே நீங்க என்ன பேசியும் பிரயோசனம் இல்ல. தயவு செஞ்சு என் மனசு மாத்திரலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. போயிட்டு வாங்கம்மா. உங்க நல்ல மனசுக்கு உங்க மருமகளா வாழ கொடுத்து வைக்காத பாவி நான் தேம்மா. சத்தியமா இது நடக்காது. தயவு செஞ்சு போயிருங்கம்மா.